Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Veetuku Veedu Vasaipadi சீரியலோட பிப்ரவரி ஆறு நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதான் ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம்ப்பா. ஸோ இன்னைக்கு எபிசோடு எங்கே முடிஞ்சுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்ருதி வந்து பார்வதியை பார்க்கணும் அப்படின்னு அடம் பிடிச்சி பார்வதியை போய் பார்த்தாரா, அந்த சின்ன கிளிம்ஸ் போட்டு முடிச்சிருந்தாங்கல்ல. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, பார்வதிக்கு ஸ்ருதி மேலே எந்த ஒரு இதுவும் இல்லை, அந்த குடும்பத்து மேலேயும் வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. அர்ஜுன் மட்டும்தான் வந்து அவள் வந்து என்னதான் வந்து உங்கள் குடும்பம், உன் பொண்ணு, உங்கள் வீடு அப்படின்னு பேசியிருந்தாலும் அதெல்லாம் பிரச்சனை இல்லை, அவன் செஞ்சது தான் தப்பு அப்படிங்கிற மாதிரி வந்து அவன் நினச்சிட்டு இருக்கிறா அப்படின்றக்க. ஸோ ஈஸியாக வந்து மூவ் ஆன் ஆயிடுவா, இந்த பிரச்சனையிலேருந்து திரும்ப அவங்க வீட்டுக்கு வந்துடுவா அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது. இன்னொரு சைடு வந்து இவ போகாமல் இருந்தால் காவியாவே திரும்ப வந்து கூட்டிகிட்டு வருவாங்க, அவன் மேலே தப்பு இல்லை, அர்ஜுன் மேலே தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வருவாங்க அப்படின்னு ரெண்டு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஆனால் கூடிய சீக்கிரமே இந்த சீரியல் முடியவே போகுது அப்படிங்கிறது தான் வந்து நியூஸ் வந்திருக்குது. இந்த சீரியலோட ஹீரோ இருக்கார்ல, அர்ஜுன் கேரக்டரில் பண்ணிட்டுருக்காருல்ல, அது அவர் வந்து ஒரு நியூஸ்ல எல்லாம் சொல்லியிருக்காரு, இன்டர்வியூல எல்லாம் சொல்லியிருக்காரு, இந்த சீரியல் சீக்கிரமாக முடிய போகுது அப்படின்ட்டு. ஸோ கூடிய சீக்கிரமே முடிய போகுது. ஆனால் வந்து இந்த குடும்பம் எல்லாம் ஒன்றாகணும், அப்படி ஒன்றாச்சுன்னா சீரியல் முடிஞ்சிடும் அப்படிங்கிறது தான். பல்லவியும் நல்லவனாக மாறணும்லப்பா, அவன் நல்லவனாக மாறினா தானே வந்து சீரியல் வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்ச மாதிரி இருக்கும். அப்படின்னா கண்டிப்பாக அவளும் மாறப்போகிறா. அவளுக்கு என்ன வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கிறாங்கல்ல பிஸ்னஸில், அதை வச்சே வந்து ஸோ இவங்க நல்லவங்க தான் அப்படின்ட்டு அவள் பண்ண தப்பெல்லாம் வந்து ரியலைஸ் பண்ணி மாறிடுவா அப்படிங்கிறது தான் தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா, அடுத்தடுத்து இதெல்லாம் தான் இருக்க போகுது, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறதா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.